Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நாம் ராகி மாவை வச்சு நல்ல டேஸ்டான அதே சமயம் ரொம்ப சத்தான tiffinrecipe தான் பார்க்க போகிறோங்க. இது செய்யறதுக்காக கடாயில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துட்டேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு வந்து சேர்த்துட்டேங்க. கடுகு வந்து நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு வந்து சேர்த்துட்டேங்க. கடலைப்பருப்பு நல்லா செவந்ததுக்கு அப்புறமா இதில் வந்து 2 பெரிய வெங்காயத்தை நல்லா கட் பண்ணிட்டு நான் வந்து சேர்த்துட்டேன். அடுத்ததாக இதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் வந்து சேர்த்துக்கிறேங்க. கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு 10 போல் முந்திரி பருப்பையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். அடுத்ததாக காரத்துக்காக ரெண்டே ரெண்டு வரமிளகாய் வந்து சேர்த்துட்டேங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது எல்லாமே ஓரளவு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதில் வந்து ஒரு தக்காளியை இந்த மாதிரி நல்லா கட் பண்ணிட்டு நான் வந்து சேர்த்துட்டேங்க. இப்போ டேஸ்ட்டுக்காக ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதில் வந்து ஒரு கேரட்டை வந்து நான் துருவி வந்து சேர்த்துட்டேங்க. நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா பச்சை பட்டாணி, பீன்ஸ் எது வேணாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாங்க. எல்லாமே உங்களோட விருப்பம்தான். கேரட் வந்து ஓரளவு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதில் வந்து 1 கப் அளவுக்கு ரவை வந்து நான் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி ரவையை வந்து சேர்த்துட்டு இப்போ இதை வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம வந்து நல்லா வறுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வறுத்து செய்யும் போது டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த டிஃபன் ரெசிபியை நீங்கள் ஒரு 10 நிமிஷத்தில் வந்து ஈஸியாக வந்து செஞ்சிடலாம். இந்த மாதிரி நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா இதில் வந்து அதே 1 கப் அளவுக்கு ராகி மாவு வந்து நான் சேர்த்துட்டேன். ராகி மாவை சேர்த்ததுக்கு அப்புறமா 1 நிமிஷத்துக்கு நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுக்கலாங்க. ராகி மாவு வந்து நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா இதில் வந்து கொதிக்கிற தண்ணியை வந்து நம்ம சேர்த்துடலாம். நான் வந்து 4.5 கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துருக்கேங்க. 1 கப் ரவை 1 கப் ராகி மாவுக்கு பார்த்தீங்கன்னா 4.5 கப் அளவுக்கு தண்ணி வந்து நான் விட்டுருக்கேங்க. இந்த மாதிரி தண்ணி வந்து விட்டதுக்கு அப்புறமா ஒரு விஸ்க் வச்சு இந்த மாதிரி கலந்து கொடுத்துக்கலாம். கட்டிகள் எல்லாம் எதுவுமே உங்களுக்கு வந்து வராதுங்க. நீங்கள் நார்மலாக கரண்டி வச்சு கூட நீங்கள் வந்து கலந்து கொடுக்கலாம். ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்குள்ளேயே ரவையும் ராகி மாவும் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வந்து கலந்து கொடுத்துட்டே இருக்கலாம். உப்போட டேஸ்ட் பார்த்துட்டு நீங்கள் வந்து பத்தலைன்னா இந்த சமயத்தில் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லாவே திக்காயிடுச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நல்லா பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை வந்து நான் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கு அப்புறமா கேஸ் ஸ்டவ் வந்து நம்ம ஆஃப் பண்ணிட்டு ஒரு தட்டு போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அந்த சூட்லேயே பார்த்தீங்கன்னா ரவை வந்து இன்னுமே நல்லா வந்து வெந்துருங்க. அவ்வளோதான். இப்போ இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துட்டோம்னா நல்ல டேஸ்டான ராகி உப்புமா வந்து நமக்கு ரெடி ஆயிடுங்க. இதை நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செய்யலாம், அப்படி இல்லாட்டி நைட் டின்னர் கூட செய்யலாம். ரொம்ப சத்தானது.
இந்த உப்புமாக்கு பார்த்தீங்கன்னா சிம்பிளாக ஒரு தேங்காய் சட்னியோட வச்சு சாப்பிட்டா கூட ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.